அதில் வந்து எப்படி வடவர்கள் வந்து வங்கியை வைத்துக்கொண்டு நம்மை சுரண்டி கொண்டு இருக்கிறார்கள். பெரியார் தான் சொல்றார், மூணு வங்கியை சொல்றார். ஒன்று இந்தியன் பேங்க்ல போடு, நம்மாளுக்கு இந்தியன் ஓவர்சீஸ் நம்ம பேங்க்கு, கோஆப்ரேட்டிவ் பேங்க்ல போடு, வேற வங்கிகளில் பணம் போடாதீர்கள் என்று சொல்றார். இதோட வச்சுக்கோ, பா வடநாட்டுக்காரன் இங்கிருந்து எந்த வருமானம் போகக்கூடாது என்று ஒரு போராட்டம். நான் நினைக்கிறேன் வட இந்தியர்களை அல்லது அரசை இந்த போராட்டம் தான் அசைச்சிருக்குன்னு நான் கருதுகிறேன். இதுதான் அசைச்சிருக்கோம் உண்மையிலே. இது போட போயிட்டு போது போராட்டம் பண்ணால் பேசாமல் நினச்சிருக்கலாம். ஆனால் அவனுக்கு வடவர் மடியிலே கை வைக்கிறான். ஏன்னா பிர்லாவும் இவங்கெல்லாம் ஜமன்லால் பஜாஜ் அவர் தான் காங்கிரசினுடைய பொருளாளர், அவர் தான் பிர்லா. அவர் தான் காந்தி இடமே அங்கே தான். அவருடைய ஹரிஜன் சேவா சங்கத்துக்கு முழு செலவும் அவர் தான் ஏற்றுக்கொண்டார். அதை ஒரு ஜெர்னலிஸ்ட்னு ஒரு ஆய்வாளர் எழுதியிருக்கிறார், இந்தியாவின் விடுதலையை அரசியல்வாதிகள் முடிவு செய்யவில்லை, வணிகர்கள் சங்கம் தான் முடிவு செய்ததுன்னு எழுதுறாரு. அதுதான் உண்மை. அவங்க தான் பண்ணுறான். பிர்லாவையெல்லாம் அப்படித்தான் செய்கிறார்கள். சரி, இவர்கள் அது போக வேண்டாம். உடனே இதை வந்து அதை தடுக்கிறார், சொல்றார் பெரியார் வேண்டாம், வடவரை புறக்கணிப்போம் என்று சொல்லுகிறார். இந்த போராட்டம் தான் சட்ட திருத்தத்தில் போய் முடியும். அப்போ அவர் வந்து போராட்டத்தின் போது அவர் உரையாற்றிய உரைகள் எல்லாம், அதனால தான் நேரு வந்து ஒவ்வொரு சட்டம் வருகிற போதும் அதற்கு முன்னால் என்னென்ன காரணத்துக்காக இது வருது, ஆப்ஜெக்ட்ஸ் அண்ட் ரீசன்ஸ் என்று சொல்லுவார். முதல்ல சொல்லி அதனால் இந்த சட்டத்தை நாம் கொண்டு வருகிறோம் எழுதுவார். அதை வைத்து பேசுகிற போது சொல்கிறார், உங்களுக்கெல்லாம் தெரியும் சென்னை மாகாணத்தில் என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும், எனவே இதை நான் கொண்டு வருவதை கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டேன் என்று சொல்லி தான் அதை கொண்டு வருகிறார். Certain happenings in Madras என்று தான் சொல்கிறார். அதனால தான் செய்கிறோம். எனவே திருத்தம் வந்தது. இது பெரியாருக்கு வலியை கொடுத்தது. மீண்டும் வந்து இஸ்லாமியருக்கு இல்லைன்ட்டா ஆமாம், நம்ம சென்னை மாகாணத்தில் கிறிஸ்தவர்களுக்கு தனியாக இடஒதுக்கீடு, இஸ்லாமியருக்கு தனியாக ஒதுக்கீடு. கலைஞர் வந்து அதை செஞ்சார். ஆனால் அப்போது இருந்தது நீதி கட்சியை செய்திருந்தது. இஸ்லாமியருக்கு தனி இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டது, கிறிஸ்தவர்களுக்கு தனி இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டிருந்தது, பட்டியலின மக்களுக்கு தனியாக இடஒதுக்கீடு என்றுதான் செய்திருந்தார். அதில் பெண்களுக்கு இருபது விழுக்காடு, இப்படியெல்லாம் தான் சட்டம் இருந்தது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை இவர்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. முதல்ல இடஒதுக்கீடு பெர்சன்டேஜ்னு கொண்டு வந்தான். அப்புறம் நேரு பண்ண பித்தலாட்டம்லாம் நிறைய, அதுக்கப்புறம் அது வேண்டியதில்லை, நம்ம அதோடு விட்டுருவோம். அதோட போயிட்டு பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் ராஜாஜி ஆட்சிக்கு வருகிறார். முதல்ல ஒரு தடவை வந்தார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் ஒரு தடவை வந்தார். முப்பத்தேழில் வந்து கொஞ்ச நாள் இருந்துட்டு இந்திய எதிர்ப்பு போராட்டம் போயிட்டார்.
போன உடனே வியாசர் விருந்துன்னு ஒரு புத்தகம் எழுதினார். அவர் போய் நீ வேலை போனால் அரசியல் வேலை செய்யணும். உடனே மகாபாரதம் புத்தகம் எழுதுறாரு ராஜாஜி. ஐம்பத்தி அந்த மூணில் துரத்தி விட்டாங்கல்ல, துரத்திட்டு உடனே போய் சக்கரவர்த்தி திருமகன் ஒரு புத்தகம் எழுதுறாரு, ராமாயணம். போய் அவனுக்கு எது நமக்கு வேணும், நம்ம ஆயுதத்தை எப்பவுமே தயாராக தீட்டி வச்சுட்டே இருக்கான்னு தான் இது ரெண்டு எழுதிட்டு வந்துட்டான். உடனே நம்ம கலைஞர் சும்மா இருக்கல, அவர் கல்கியில் சக்கரவர்த்தி திருமகன் எழுதுனா, இவர் முரசொலியில் சக்கரவர்த்தியின் திருமகன். ஏன்னா ராஜகோபாலாச்சாரி அவங்க அப்பா பேர் சக்கரவர்த்தி, அதனால சக்கரவர்த்தியின் திருமகன் இவர். அவர் ராஜாஜின்னு எழுதினார், இவர் மூக்காஜின்னு போட்டு எழுதினார். ஒவ்வொரு நாளும் அது புத்தகம் அது புத்தகமாக வேறு வந்துட்டார். திராவிடன் பதிப்பகம் வெளியிட்டிருக்கு, ரெண்டு மூணு வந்திருக்கு. சக்கரவர்த்தியின் திருமகன். பரதாயம்னு ஒன்று எழுதினார், ராமாயணத்துக்கு பதிலாக பரதாயம் எழுதினார், கலைஞர் தான் எழுதினார். இப்படி உடனடியாக எதிர் உடனே அவங்களுக்கு எதிர்வினை ஆற்றிக்கொண்டே தான் இருந்தார். ஒவ்வொரு அடியிலும் அடிச்சுக்கிட்டு தான் இருப்பார். ஆனால் அப்படி ராஜாஜி வந்த பின்னால தான் இந்த குலக்கல்வி திட்டம் என்ற ஒரு திட்டத்தை, இப்போ அதை பற்றி நல்ல விரிவான நூல் வந்துருச்சு. இதுக்கு முந்தைய ஐஐடியில் படித்த வீரராகவன் ஒருத்தர், அவர் பிறப்பால் பார்ப்பனர் தான். அவர் ஒரு நூலை, ஆய்வு நூல் எழுதியிருந்தார். ஆஃப் டே ஃபார் எஜுகேஷன் என்று ஒரு நூல் எழுதியிருந்தார், ஒரு ஆய்வு. அது ரொம்ப நாள் கிடைக்காம போய் பின்னால் நம்ம வெங்கடாஜலபதி தான், ஏஆர் வெங்கடாஜலபதி தான் வெளியிட்டார். அதில் அவர் சொல்லுவார், அது வந்து அந்த திட்டத்தை கல்வி அமைச்சர்களும் கலந்து கொள்ளவில்லை. மோடிக்கு முன்னோடி அவர் தான். கல்வி அமைச்சருக்கும் தெரியாது, கல்வித்துறை அதிகாரிகளுக்கு தெரியாது, சட்டமன்றத்தில் அறிவிக்கப்படவில்லை. ஆனால் திட்டம் மட்டும் நடைமுறைக்கு வந்துருச்சு. அனுப்பு சர்க்குலர்ன்றார் எல்லா இடத்துக்கும். சர்க்குலர் எடுத்துக்கிட்டு கல்வி அதிகாரிகள் அங்கங்கே போகிறான், ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்கிறார். உள்ள அனுப்பிச்சா நாளாகும், உடனே நாளையிலிருந்து திட்டம் அமலுக்கு வரணும் அவ்வளோதான். அதுக்கு பேர் modified scheme of elementary education என்று அதற்கு பெயர். அந்த பேரால் தான் அதை அவர் சொல்கிறார். ஆனால் ஜிஓ போடல, அரசாணை பிறப்பிக்காமலே அரசு சட்டம் நிறைவேறுகிறது. தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை பள்ளிகளிலும் நிறைவேற்றப்படுகிறது. பாதி நேரம் படி, பாதி நேரம் போய் உங்க வேலையை செய்ய அப்படின்னு சொல்கிறார். இப்போதான் பெரியார் கேட்டார், நீ பாதி நேரம் முதலமைச்சர், பாதி வேலை உங்க வேலையை போனேன், நீ எதுக்கு முதலமைச்சர், குலக்கல்வி தான் செய்யணும்னா உனக்கு என்ன இங்கே வேலை? அப்போ தான் அவர் அக்ரஹாரத்தில் தீ வையுங்கள், கத்தி வைத்துக் கொள்ளுங்கள், குத்துங்கள் எல்லாம் சொன்னது அப்போ தான். அவர் போயிட்டார். அப்புறம் அனுப்பிவிட்டான், அப்பாடே உன்னால் எங்களுக்கெல்லாம் நாசமாயிடுச்சு போடான்னு அனுப்பிச்சு விட்டார். போயிட்டார் அவர். இதுவும் அவருக்கு பெரிய நெருப்பு. நம்ம பிள்ளைங்க இப்போதான்டா முதல் தலைமுறையாக வந்திருக்கு, இப்போதான் நாம் வந்து கல்வி பெற்று முன்னேறி கொண்டு இருக்கிறோம். அப்போல்லாம் பன்னெண்டு பர்சன்ட் கூட வரலைங்க, நம்ம எண்ணிக்கை பதினொன்று தான் இருந்தது. கல்வி பெற்றோர் எண்ணிக்கை என்பது பதினொன்று.
மொத்த எண்ணிக்கையே அவ்வளோ சதவீதம் தான் நம்ம படிச்சிருந்தோம். அப்போவே அவன் கொண்டு வரான், இவன் புரியல, அது நம்ம ஆட்கள் படிக்கிறது அவனுக்கு பிடிக்கவே இல்லை. கிராமப்புற பள்ளிகளை மூடுகிறார் அவர். பள்ளிகளை மூடின அந்த சொல் தவறு, கிராமப்புற பள்ளிகளை மூடினார். ஆறாயிரம் கிராமப்புற பள்ளிகள். ஏன்னா வருமானம் இல்லை. எப்படி வருமானம் இல்லை? மதுவிலக்கு கொண்டு வந்தோம், அப்படி அப்போ வருமானம் இல்லை, எல்லாத்துக்கும் கொண்டு வரல. சேலம் மாவட்டத்தை மட்டும் கொண்டு வந்து பார்த்தோம். சேலம் மாவட்டத்தில் கொண்டு வந்து கணக்கு போட்டு பார்த்தா இவ்வளவு இழப்பீடு வருது, மாகாணம் முழுக்க கொண்டு வந்து நிறைய இழப்பீடு வரும், அதனால் இப்பயே நான் குறைச்சிக்கிறேன் பள்ளிக்கூடங்கள்னு மூடினார். கொண்டு வராதுக்கு முந்தையே மூடிட்டார். ஒரே ஒரு மாவட்டம், அப்போ இருந்த பத்தொன்பது மாவட்டம், ஆந்திராவில் ஏழு, நமக்கு பன்னெண்டு மாவட்டம், மலபார் இது இருபத்தோரு மாவட்டம் தான் இருந்தது. இருபத்தோரு மாவட்டத்தில் ஒரு மாவட்டத்தில் கொண்டு வந்து மூடிட்டார் பள்ளிக்கூடம். அப்புறம் தான் இனி இவரை வைத்துக் கொண்டு பலன் இல்லை என்று ஒரு பெரிய கடுமையான போராட்டங்கள் நடந்தது. அதில் எல்லா கட்சிகளும் கலந்து கொண்டன. இப்போ அரசியலால் முரண்பட்டு நின்றத திராவிட முன்னேற்ற கழகம் கண்டிட்டது. நான் சொன்ன மாதிரி காங்கிரஸ் இருந்தது, திராவிட கழகம், எல்லோரும் தான் போராடினார்கள். யாரும் இதில் வந்து கட்சி, தமிழனுடைய உரிமைக்கு எதிரான போராட்டம், அவ்வளோதான். உரிமைக்கு எதிரான திட்டத்திற்கு எதிரான போராட்டம், நம்ம உரிமையை பறிக்கிற பறிப்புக்கு எதிரான போராட்டம், எல்லோரும் இணைந்து நின்றார்கள். காமராஜர் வந்தார். காமராஜர் மாதிரி வந்து ராஜ்யசபா மெம்பராக எல்லாம் அவர் வந்து நிதியமைச்சரெல்லாம் இருக்கல. அவர் அவர் வந்து நான் தேர்தல் நிற்பேன், மேலவை உறுப்பினரானா கூட முதலமைச்சராக இருக்க முடியும். அவர் விரும்பல. நான் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று தான் நான் வருவேன். அப்போ ஒரு இடம் குடியாத்தத்தில் காலியான போது அதில் நின்றார். அதில் நின்ற போது பெரியார் முதல் முறையாக காங்கிரசுக்கு அப்போதான் ஆதரவு தெரிவிக்கிறார். இந்த தேர்தலில் காமராஜை ஆதரிப்போம். பெரியார் மட்டும் சொல்லல, அதற்கு எதிர்கட்சியாய் உருவாகி கொண்டிருந்த அப்ப தேர்தலில் போட்டியிடல திராவிட முன்னேற்ற கழகம் சொன்னது. அண்ணா எழுதினார். அப்போதான் குணாளா கொள்கை குன்றே வருக என்று அவரை பற்றி நீதான் வரணும் ஆட்சிக்குன்னு சொல்லி திராவிட முன்னேற்ற கழகம் போய் அவங்களுக்கு பணியாற்றி அதான் காமராஜர் வெற்றி பெற்றார். அவங்களுக்கு முக்கியம் அதெல்லாம் கிடையாது, நம்மால் ஒருத்தன் வரணும், அவ்வளோதான். அதுக்கு இந்த ராஜாஜி போய் தொலையணும். இதைத்தான் எண்ணினார்கள். இப்போ எப்படி பிஜேபி நினைக்கிற மாதிரி தான் அப்போதும் நினைத்தார்கள். அப்படித்தான் அது வந்து வந்தது. அது போச்சு. அப்புறம் பிள்ளையார் சிலை உடைப்பு நிறைய போராட்டம் சொல்றல, அது நிறைய போயிட்டே இருக்குது, அதை பேசிக்கொண்டு போக வேண்டாம்னு நினைக்கிறேன் நான். அடுத்து நேரடியாக குலக்கல்வி திட்ட எதிர்ப்பு மாநாடு. குலக்கல்வி திட்ட எதிர்ப்பு மாநாட்டின் போதுதான் அவர் விநாயகர் சிலை உடைப்பு போராட்டம் நடத்துறார். விநாயகர் சிலை உடைப்பு போராட்டத்தை எப்படி நடத்தினார் என்றால், புத்தருடைய பிறந்த நாளில் உடையுங்கள்னு சொன்னார். நாள் தேர்ந்தெடுக்கிறது ஒரு முக்கியமான நாள் ஒன்று வேணும்ல, புத்தர் பிறந்த நாளில் அன்றே உடையுங்கள். அன்று ஐந்து முதல் ஆறு மணி வரைக்கும் தான் உடைக்கணும், அதுக்கு முன்னாலேயும் உடைக்கக்கூடாது, பின்னாலேயும் உடைக்கக்கூடாது. நீ கோயில் இருக்க சிலையை போயெல்லாம் உடைக்கக்கூடாது, நீயே போய் விலைக்கு வாங்கிட்டு வந்தாலும் நீயே செஞ்சோ வச்சு உட, வீதிகளில் உடை. இவ்வளோதான் பெரியார் சொன்னார். அது இந்தியா முழுக்க அதிர்ச்சியை உண்டாக்கியது. விநாயகர் சிலையை உடைக்கிறானா அப்படின்ட்டு ஒரு பெரிய எதிர்ச்சி.
அது என்னடா களிமண் அதை போய் உடைக்கிறது என்ன பெரிய கஷ்டம், அது சக்தி இருந்தால் நான் உடைச்சு உடையாமல் இருந்திருக்குமா அப்படிங்கிறது அப்படிங்கிறது புதுசாக பண்ணியிருக்கணுமே என்று சொல்லிவிட்டு அவர் போய்கொண்டே இருந்தார். அந்த போராட்டம், அதற்கு அவர் சொன்னார், வர்ணாசிரம முறையை ஜனநாயகத்தின் பெயரால் திணிக்கிற பார்ப்பனியத்திற்கு எதிரான போராட்டம் என்றுதான் அதை அறிவித்தார். வர்ணாசிரம முறையை ஜனநாயகத்தின் பெயரால் நடைமுறைப்படுத்த விரும்புகிற இந்த பார்ப்பனியத்துக்கு எதிரான போராட்டம் தான் இந்த போராட்டம். ராஜாஜி அப்ப முதலமைச்சர். இப்போ அந்த யோஜனாவுக்கும் அதான் சொல்லியிருக்கணும், நம்ம விஸ்வகர்ம யோஜனாவுக்கும் அதான் சொல்லியிருக்கணும். அதே தான் வர்ணாசிரம தர்மத்தை ஜனநாயகத்தின் பெயரால் கொண்டு வருகிற முயற்சி தான் இதெல்லாம். அப்போ அந்த போராட்டத்தை நடத்தினார். இதோட புரட்சி தொடரல. அப்புறம் நேரம் நம்ம வந்துடுவோம். ஏன்னா விடுதலை போராட்டம், நாட்டு பிரிவினை, ஐயோ ஒன்பது மணி ஆயிடுச்சு, நாட்டு பிரிவினை அதெல்லாம் நான் வந்து போல வேகமாக போகிறேன். அடுத்தது மலையப்பன் என்ற ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர். பெரியாருக்கு அவர் முன்ன பின்ன பார்த்ததில்ல, தெரியாது அவருக்கு. ஆனால் அவர் ஒரு வழக்கு ஒன்று நடத்துகிறார். என்னன்னா, அவர் ஒரு ஆணை போட்டார், குத்தகைதாரரை காலி பண்ணக்கூடாதுன்னு ஒரு உத்தரவு போட்டார். குத்தகை பாக்கிக்காக குத்தகைதாரரை நிலத்தை விட்டு காலி பண்ணக்கூடாது என்பதுதான் அந்த இது. அதற்கான சில நடைமுறைகள் இருக்கிறது. இவர் ஆணையை பிறப்பித்து மூன்றாவது நாளில் அரசே சட்டம் இயற்றி விட்டது, அப்படி ஒரு சட்டத்தை. ஆனால் பாதிக்கப்பட்ட பார்ப்பனர் நங்காவரம் பண்ணைன்னு ஒரு பெரிய பண்ணை, மூவா மூவாயிரம் ஏக்கருக்கு மேலே ஒரு நிலம்னு சொல்லுவாங்க. நாடு பாதி நங்காவரம் பாதி என்று சொல்லுவார்கள். அவ்வளோ பெரிய பண்ணை. அவன் வழக்கு எடுத்துகிட்டு போகிறான் உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றத்துக்கு. உயர் நீதிமன்றத்தில் அதுக்கு வழக்கு போடுறாங்க. அப்போது எல்லாருமே பிஏ டு கலெக்டர் பாப்பான் போகிறான், அரசு வழக்கறிஞர் பாப்பா இருக்கிறான், எல்லாம் சேர்ந்து தீர்ப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, அதெல்லாம் ஒரு போட்ட உத்தரவு செல்லாது. அதுக்கு முந்தைய காமராஜர் ஆட்சியில் சட்டம் நிறைவேற்றப்பட்டு காலி பண்ணக்கூடாதுன்னு சட்டம் வந்துருச்சு. ஆனால் இவர் போட்டது அநியாயமாக போட்டார், விசாரிக்காமே போட்டார், ஆர்பிட்ரியாக பண்ணிட்டார் என்று தீர்ப்பு சொல்கிறான். அது சொன்னதோடு நிறுத்தலை. இது வந்து அரசுக்கு நான் சொல்லுகிறேன், it is for the government to consider and consider seriously. இப்படிப்பட்ட ஒரு அதிகாரியை, ஒரு சர்வாதிகார உணர்வு பெற்ற அதிகாரியை இனிமேல் வந்து நிர்வாக பொறுப்புகள் எதையும் போடக்கூடாதுன்னு அர்த்தம். இதை தான் ஆணை போடுறான், கலெக்டர் ஆணை செல்லாதுன்னு உச்சநீதிமன்றத்தில் விட்டுட்டு உயர்நீதிமன்றம் இனிமேல் இவர் கலெக்டர் மாதிரி பதவியே கொடுக்கக்கூடாதுங்கிறான். அவர் பேர் மக்கள் கலெக்டர்னு ஒரு மலையப்பன் அவருக்கு பேர். நீங்கள் திருச்சி பக்கம் போனால் பல ஊரில் மலையப்பன் நகர் இருக்கும். அதெல்லாம் அவர் உருவாக்கியது தான். ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து வந்து எளிய மக்களுக்காக நின்றவர். ஆனால் அவனுக்கு பிடிக்காது இல்லை, அது ஒரு பெரிய கோபம். அப்போது தான் இந்த சட்டத்தை அன்னைக்கு வந்து திருச்சியில் பொதுக்கூட்டம், பொதுக்கூட்டத்தில் வந்து நம்ம மனோரஞ்சிதம் ஏ கே ஜனார்தன் திருமணம் அந்த கூட்டத்தில் நடக்குது. அந்த கூட்டத்தின் மத்தியில் தான் இந்த ஹிந்து பத்திரிகையில் செய்தி வருது, மேடையில் இருந்தவாறே நிற்கிறார். அவர் மட்டும் இல்லை, அவரோட குண்டு வீராசாமி என்ற ஒரு எம்பி, பெரியாரின் சுயமரியாதை இயக்க இருந்தவர், பெரியாருடைய ரயில்வே மேன் யூனியனில் பொதுச் செயலாளர் இருந்தவர். அவர் ரெண்டு பேரும் தான் எரிக்கிறாங்க, சட்டத்தை எரிக்கிறார். அவர் வீராசாமி எப்படி எம்பின்னா, குளக்கண்டி திட்டத்திற்கு எதிராக சட்டமன்றத்துக்கு முன்னால் மறியல்னு வந்து இறங்கி வச்சார். அது யார் தலைமைன்னா வீராசாமி எம்பி தலைமையில் தான் நடந்தது. அவர் கைதாகிற போராட்டத்தில் போய் எம்பி கலந்துக்கிட்டாருன்னா எப்படி இருக்கும் பாருங்க. இப்படிப்பட்ட பல போராட்டங்களில் அவங்க வந்து அந்த உள்ள கோபம் வந்து.